Hi guys, welcome to Bhavani fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்த மாதிரி வீச்சு வலை ஒன்று ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஆக்சுவலாக தியரட்டிக்கலாக நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். பட் அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு நிறைய பேருக்கு டவுட் இருந்திருக்கும். அந்த தியரிட்டி தான் பேஸ் பேஸ் பண்ணி ஒரு வலை பண்ணியாச்சு. இந்த வலை ஒரு மாதமாக பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமர் கேட்டு அவர் வெயிட் பண்ணார், அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அவருக்காக இந்த வலை பொறுமையாக ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஃபஸ்ட் பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், க்ளோஸ் அப்படி அப்படி இதை பார்த்துட்டு நாட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். கயிறு உள்ளே பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் கயிறு போட்டு நாட்டிங் பண்ணியிருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணி மூணு கண்ணி பண்ணியிருப்போம், மேலே ஒன்று கீழே ஒன்று. டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஈயத்துக்கு இந்த ஈயம் நாலு இன்ச்சு தான் இருக்கும். ஓகேங்களா? முந்நூறு ஈயம் போட்டிருக்கோம். ஒரு கன்று விட்டு ஒரு கன்று போட்டே முந்நூறு ஈயம் போட்டிருக்கோம். மொத்தம் இது பார்த்தீங்கன்னா ஆறுநூறு கன்று வலை. ஓகேங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பேட்சஸ் பாருங்கள். First batch, second batch, third batch, இங்கே ஒரு ஃபோர்த் பேட்ச்சு. இதுக்கப்புறம் ரிங்கு போட்டிருக்கோம். ரிங்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபினிஷிங்கான ஒர்க் தான், தெளிவாக இருக்கும். கை கயிறு முறுக்கு கயிறு, நல்லா ஹெவியான முறுக்கு கயிறு, பிளாஸ்டிக் கயிறு போட்டிருக்கோம். தெரியுதுங்களா? இந்த வலை விசிறி காட்ட போகிறேன், எப்படி வருதுன்னு பாருங்கள். நிறைய பேருக்கு விசிறதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஆக்சுவலாக லெஃப்ட் லாக் பண்ணிவிட்டு, ஏன்னா கை இது பண்ணுறதெல்லாம் தெரியுதா?
ம்.
இப்போ கீழே பண்ணுறதெல்லாம் தெரியுதா?
ம்.
லாக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வலை நல்லா இழுத்துட்டுங்க. ஆக்சுவலாக அந்த மடிப்பு நான் கரெக்டாக லெவல் வச்சுருக்கேன். இந்த மடிப்பு வச்சு பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு, செகண்டு, நான் தேர்ட் பேட்ச் பிடிக்க மாட்டேன், டேரெக்டாக ஃபோர்த் பேட்ச் வந்துடுவேன். ஹைட் மட்டும் பார்த்துக்கங்க, இடுப்பு மட்டும் வச்சுக்கலாம். ஓகே, ஜஸ்ட்டு சிம்பிளாக எடுத்துக்கலாம். நீங்கள் லாங் அடிக்கிறீங்களா ஷார்ட் அடிக்கிறீங்களான்னு ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணும். லாங் அடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி பிடிக்கணும், ஷார்ட்ஸ் அடிச்சு நான் ஷார்ட்டாக அடிக்கிறதுக்கு எடுக்கிறேன். ஓகே, கையிலேருந்து நல்லா கொஞ்சம் தள்ளி பிடிச்சிட்டு இப்போ சிம்பிளாக அடிக்கலாம்.
ஓகே, வலை தெரியுதுங்களா எந்த சர்க்கம்ஃபரன்ஸ் அடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு? இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பதினோரு அடி வலை, பத்தடி வரையும் ஒரு அடி மேலே இருக்கும். ஒரு அடி மட்டும் கொஞ்சம் தான் மேலே இருக்கும், ஜாஸ்தி வைக்கல. இது ஆறுநூறு கன்று நம்ம கரெக்டாக நம்ம இந்த அளவுக்கு கேப் வச்சு போடும்போதே இவ்வளோதான் வருது. பார்த்துக்குங்க. இது ஆக்சுவலாக ரெண்டு வரலாயம், ரெண்டு சொல்லலாம் ஐம்பத்தஞ்சு ஆக்சுவலாக ரெண்டுக்கு மேலே தான் இருக்குது, ரெண்டரை கீழே இருக்குது, ரெண்டே கால் சொல்லலாம், அந்த ரேஞ்சு தான் இருக்கும். வலை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முழுசாக உடஞ்சிருக்கு, தெரியுதுங்களா? சிம்பிளாக அடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வலை தெரியும். இது இன்னும் ஹெவியாக அடிக்கலாம். அடுத்தது லாங் எப்படி அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இருங்க காட்டுறேன். நம்ம ஊர் ஆறு தான். ஏன் ஏன் ஏன்னா இவ்வளோ லாங் விட்டு பிடிக்கிற அப்படின்னா ரொம்ப திக்னஸ் கூட உள்ள வலை, திக்னஸ் கம்மியாக இருக்க வலைன்னா நம்ம ஒன்றும் அணைச்சி பிடிக்கலாம். பார்த்துக்குங்க, லாங் அடிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் நான் எடுத்துருவேன். கொஞ்சம் தான் இருக்குது தெரியுங்களா? அந்த கொஞ்சத்தை மட்டும் வச்சுக்குவேன். கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ லாங் வேணால் அடிக்கலாம். இங்கேருந்து அடிக்கணும் பாருங்கள், எவ்வளோ தூரம் போகுதுன்னு பாருங்களேன். எனக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வலையை பொறுத்து மாறி வரும், ஓகேங்களா? வலை மேக்ஸிமம் உடஞ்சிரும். ஆக்சுவலாக ஐம்பது எம்எம் திக்னஸ் வலை. உங்களுக்கு இந்த மாதிரி வலை வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மினிமம் ப்ராசஸிங் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு மினிமம் ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். அந்த அளவுக்கு கொடுப்போம். நீட்டாக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். இந்த வலையோட ஸ்பெக்கு பார்த்தீங்கன்னா ஹைட் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி, விரிகிறது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றுலா பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு அடி. அந்த வலையோட விட்டம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பத்து அடி இருக்கும், அந்த பக்கம் ஒரு பத்து அடி இருக்கும். ஆக்சுவலாக பதினோரு அடி வலை தான் இது, பதிமூணு அடி வலை கிடையாது. இதை நான் பதிமூணு அடி போடுறேன் அப்படின்னா எட்நூறு கன்று போடுவேன், இது அறுநூறு கன்று போட்டிருக்கேன். கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன், என்ன ஏதுன்னு உங்களுக்கு புரியாமல் நிறையா இருக்கலாம். ஓகே, thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வலையை க்ளோஸ் அப்பில் காட்டுறோம் பாருங்கள், இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும். பத்து கிராம் மணி அடிச்சிருக்கோம். நாட் பார்த்தீங்கன்னாலும் தெளிவாக இருக்கும். நாட்டு தான் மேட்ரு, ஓகேங்களா? இந்த நாட் லூஸாக வருதோ கலண்டு வருதோ அந்த கம்ப்ளைண்ட்டே இருக்காது, தெளிவாக இருக்கும். இப்போ எல்லாத்துலேயுமே அதே மாதிரி தான் நாட் இருக்கும் பாருங்கள். டோட்டலாக முந்நூறு ஈயம் போட்டிருக்கோம், தெரியுதுங்களா? ஹெவியாக இருக்கும்.
ஜாயின்ட்ஸ் நரம்பில் ஜாயின்ட்ஸ் பார்த்தீங்கன்னாலும் தெளிவாக தான் இருக்கும். தெரியுதுங்களா? ஒவ்வொன்றிலையும் மூணு நாட்டு வச்சுருப்போம். தெரியுதுங்களா? ஆக்சுவலாக ஃபுல்லாக அதே மாதிரி தான் வச்சுருப்போம். உள்கயிறு பத்து உள்கயிறு கொண்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாயின்ட்ஸ் போட்டு பேட்சஸ் போட்டிருப்போம். இது தெரியுதுங்களா? எல்லாம் ஒரே ஈவனாக அடிச்சிருப்போம், தனித்தனியாக தெரியும். இது ஆக்சுவலாக ஃபிஃப்டி எம்எம் திக்னஸ் போல். இது வந்து நம்ம கையில் ஹோல்டு பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அதனால தான் நம்ம பத்தடியோடு நிறுத்திட்டோம். ஆக்சுவலாக பதினோரு அடி லென்த் இருக்கும், பத்தடி வளவு வரையும், அது நாலு பேட்ச் இருக்கும். ஓகேங்களா? கயிறு நல்லா முறுக்கு கயிறு, ஹெவியான முறுக்கு கயிறு தான் போட்டிருக்கோம். அப்புறம் ரிங்கு பார்த்தீங்கன்னா ரிங்கு தெளிவான ரிங்கு, நம்மளே கையில் பண்ணது தான். நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஸ்டைல் பிடிச்சிருக்கோ, இது நம்ம ஸ்டைலு தெரியுதுங்களா? தெளிவாக ரிங் அடிச்சிருப்போம். ஒரு நாட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா இருக்குங்களா? கலண்டு ஒரு வாய்ப்பு இல்லை. ரஃபாக தான் போட்டிருக்கோம். நம்ம ப்ரைஸிங் கம்மியாக பண்ணி கொடுக்குறோம். அதனால் இதில் அதில் எவ்வளோ குவாலிட்டி நம்மளால் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டி கொடுத்துருக்கோம். இந்த வலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஆறுநூறு கன்று கீழே கொண்டு வந்திருப்போம். ஆறுநூறு கண்ணில் முந்நூறு கண்ணுக்கு ஈ அடிச்சிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? ஒரு கண்ணுக்கு ஒரு கண்ணுக்கு இடையில கேப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அவ்வளோதான் கேப் வச்சுருப்போம். எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? தெரியுதுங்களா? லூஸாக இருக்கும் வலை. ஈய நல்லா ஹெவியாக நெருக்கி அடிச்சிருப்போம். நெருக்கி அடிக்கும்போது நல்லா வலை ஹெவியாக இருக்கும், எவ்வளோ மீன் வந்தாலும் தூக்காது. இப்போ இதே நான் அஞ்சு கிராம் ஈயம் போடுறேன் அப்படின்னா ஆறுநூறு ஆறுநூறு ஈயம் போட வேண்டியிருக்கும். இது பத்து கிராம் போட்டிருக்கோம், மூணு கிலோ, அது மூணு கிலோ தான் வரும். நமக்கு ரொம்பவும் ஈயமாகவே தெரியும், அதனால் நம்ம அது போடல. அது ஓகே தான். இது இந்த கேப்பில் நமக்கு அது வலையை தூக்கிட்டு போகிறதுக்கான சான்ஸே கிடையாது. இதுவே ஓகே தான், தெளிவாக இருக்கும். இந்த கயிறு முறுக்கு உடைச்சான கயிறு தான், முறுக்கு லைட்டாக நல்லாயிருக்கும், முறுக்கு வராது கயிறில். ஓகேங்களா? நீட்டாக இருக்கும் வலை, எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. இந்த மாதிரி வலை வேணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன என்ன இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரிப்பீட்டடாக கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால் நம்ம வந்து அது வலை வலை பண்ணுறது கொஞ்சம் டைம் நமக்கு வந்து நம்ம ஒர்க் ஃபார் பீப்புள் அப்படிங்கிறதுனால டைம் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா வீச்சு வலைலாம் மினிமம் ஃபிஃப்டீன் டேஸ். ஓகேங்களா? இல்லைனா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. நான் வந்து வலை செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பைசா போட்டு கூட வலையை வாங்கிக்கலாம். நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டு இல்லை டிலே பண்ணால் அது நல்லா இருக்காது. நம்ம ஆக்சுவலாக வீச்சு வலையை பொறுத்த வரைக்கும் டைம் எஸ்டிமேட் பண்ணி நம்மளால் பண்ண முடியாது. எனக்கு இது ஒரு வலை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு. வலையும் கட்டு வலையும் பண்ணிவிட்டு இந்த வலையும் பண்ணதுனால தனியாக பண்ணால் என்னால் ஒன் வீக்குள்ளே பண்ண முடியும்னு வைங்க. பட் அந்த ஒன் வீக் எனக்கு டைம் இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கட்டு வலை ரெகுலராக கொடுத்துட்ருக்கிறதுனால கட்டு வலையை நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது. அந்த இஷ்யூ தான், வேறு ஒன்றும் இல்லை நண்பா.